அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டின்னர் காம்போவில் பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் இன்றைக்கி செய்ய போகிறோம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற இந்த பரோட்டா ரெசிபி வந்து மாவு எடுத்தால் அதுக்கு எவ்வளோ வந்து தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறதையும், அதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்தா நம்ம ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் புதுசாக செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாகவும் அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் செய்ய முடியும். ஹோட்டலில் மட்டுமே இப்படி மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம வீட்டில் செய்கிறதையும் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிறத விட வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ற ஃபீல் நமக்கு இருக்கும். சேர்க்க வேண்டிய பொருளையும் சரி, நம்ம மாவு பிசைறதையும் சரி கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஹோட்டலை விட நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்மளும் செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அடிக்கடி நீங்கள் ஹோட்டலில் வாங்காமல் நீங்கள் வீட்டிலே உங்கள் பசங்களுக்கும் சரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். மாவு பிணையும் போது நம்ம என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் அது கூட எவ்வளோ அளவாக தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறதையும் நான் கரெக்டாக வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கடைசி வரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நீங்களும் எக்ஸ்பர்ட்டான ஒரு பரோட்டா மாஸ்டராக நீங்கள் மாறிடுவீங்க. வாங்க அந்த பரோட்டா வந்து எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே மிஸ் பண்ணாமல் பார்க்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம மாவு பிசைறதுக்கு முன்னாடி மாவில் வந்து ஒரு சில பொருள் வந்து சேர்க்கணும். அதை வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு முட்டை எடுத்துகிட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் அது கூட அரை டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் காய வச்சு ஆற வச்ச பால் இருந்தால் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பாக்கெட் பால் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். பால் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்து நம்ம மாவில் சேர்க்கும் போது பரோட்டா வந்து நல்லா மொறு மொறு நமக்கு இருக்கும். அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை கலந்துட்டு ஓரமாக வச்சுருவோம். இப்போ மாவு வந்து உங்களுக்காக நான் அளந்து காட்ட போகிறேன். நான் வந்து 800 கிராம் மாவு எடுத்திருந்தேன். முக்கால் கிலோவுக்கு ஒரு 50 கிராம் கூட 800 கிராம் எடுத்திருந்தேன். இப்போ அதை வந்து மெஷர் பண்ணி நான் போட்டுக்கிறேன். இந்த டம்ளரால் மெஷர் பண்ணும்போது கரெக்டாக 5 டம்ளர் வந்துச்சு. மாவு அளந்து போடும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தண்ணியும் வந்து அதே மாதிரி கரெக்டாக நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் புதுசாக செய்ய பழகுறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அளந்து போட்டுக்கோங்க. முக்கியமாக அதே மாதிரி மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு வந்து திடீர்னு சின்ன சின்ன புழுலாம் இருக்கும் மாவில். அதனால் நமக்கு கண்டிப்பாக வந்து பழைய மாவாக இருந்துச்சுன்னா பரோட்டாவும் நல்லா இருக்காது. அதே மாதிரி நீங்கள் சலிக்காமல் போட்டாலும் வீணாக போயிடும். இப்போ 4 சேர்த்தாச்சு. இப்போ 5 சேர்க்குறேன்.
இப்போ மாவெல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் முடிஞ்ச வரையும் பரோட்டாவுக்கு மாவு தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. லூஸ்லேயே இருக்கும், அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து புது மாவாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறணும். அப்போ தான் பரோட்டா வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் இருக்கும். இப்போ மாவெல்லாம் நல்லா கலந்துட்டு அது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேன். இந்த நெய் சேர்க்கும் போது நமக்கு நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் நமக்கு இருக்கும். கடையிலலாம் நெய்லாம் சேர்த்து செய்யவே மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது தான் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்க முடியும். இப்போ எல்லா பக்கமும் மாவில் வந்து நெய்யெல்லாம் நல்லா ஃபுல்லாக படுற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த முட்டை மிக்ஸை வந்து இதில் கலந்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே எல்லாத்தையும் ஊற்றிட்டு அதையும் ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. நம்ம எடுத்த டம்ளர்லேயே இப்போ ஒரு டம்ளர் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். சப்பாத்திக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் பரோட்டாவுக்காக இருந்தாலும் சரி, எப்போ மாவு பிணைஞ்சாலும் ஒரேடியாக தண்ணி கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம பிணையும் போது நமக்கு தேவையான அளவும் நமக்கு தெரியும். அதே மாதிரி நமக்கு சாஃப்டாகவும் பிணைய முடியும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம பால் வேறு சேர்த்தனால மொத்தம் 1.75 டம்ளர் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு அளவு. புதுசாக செய்ய பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்கிறன்றதுனால தான் நான் வந்து மாவும் சரி தண்ணியும் சரி மெஷர் பண்ணி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஊற்றி நல்லா 2 கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிணையணும். எவ்வளோ அழுத்தம் கொடுத்து பிணையணுமோ அவ்வளோ அழுத்தம் கொடுத்து பிணையணும். ஒரு 10-15 நிமிஷம் பிணைஞ்சா நமக்கு வந்து மாவு சாஃப்டாக வந்துடும். உங்களால் முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் யாராவது ஜென்ஸ் வந்து ஹெல்ப் கூப்பிட்டுக்கோங்க. இப்போ மாவெல்லாம் ஃபுல்லாக பிணைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதே மாதிரி நைஃப் வச்சு பின்னாடி பக்கம் திருப்பி நீங்கள் வந்து மிச்ச மாவெல்லாம் கையிலேருந்து வலிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமாக வலிச்சு வந்துடும். மாவு நல்லா சாஃப்டாக நமக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது மாவு. இதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றவே இல்லை இது வரைக்கும். அதனால் ஒரு கை ஃபுல்லாக எண்ணெய் எடுத்து அந்த மேல் மாவு ஃபுல்லாக தடவிட்டு மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மாவு வந்து நல்லா உப்பி நல்லா ஊறி வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். மேல் மாவு வந்து காயாத அளவுக்கு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மாவு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆச்சும் கம்பல்சரி ஊறணும். அப்போ தான் வந்து பரோட்டா சாஃப்டாக நமக்கு வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் குருமா வந்து நம்ம வைக்க போகிறோம் பரோட்டாவுக்கு மேட்சாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. அதில் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு 2-3 துண்டு பட்டை, ஒரு 4-5 கிராம்பு வெடிக்க விட்டுட்டு அது கூட ஒரு 10 வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டா வந்து கசப்பாயிரும். வெந்தயம் சிவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 300-350 வெங்காயத்தை எடுத்து நான் விப்பரில் திருப்பி வச்சுருக்கேன். கூழ் மாதிரி வந்து அரைச்சிடக்கூடாது. இதே மாதிரி விப்பரில் பூ மாதிரி திருப்பி வச்சுக்கணும். இல்லை சாப்பர் இருந்தால் நீங்கள் சாப்பரில் திருப்பி வச்சுக்கலாம். அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வதக்கி எடுத்துருவோம். 1 கிலோவுக்கு 350 வெங்காயம் சரியாக இருக்கும். அதிகமாக வெங்காயம் சேர்த்துட்டாலும் ஒரு மாதிரி இனிப்பாக இருக்கும், குருமா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்து நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கி எடுத்துட்டு அது வதங்குற டயத்தில் தக்காளியும் பச்சை மிளகாவும் அரைச்சி நான் போட போகிறேன். பச்சை மிளகா வந்து ஒரு 4 எடுத்திருந்தேன். அது கூட ஒரு 4 தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்க போகிறேன். இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ண சிக்கன் வந்து இதில் சேர்த்துருவோம். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி தண்ணி நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு சிக்கன் போட்ட கையோட 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சத்தூள் தேவைப்படும். குருமா அப்படின்றதுனால கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிகமாக தான் சேர்க்குற மாதிரி இருக்கும். அது கூடவே உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஹைலே வச்சு இன்னும் மிச்சம் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர மாதிரி நம்ம ஹைலே வச்சு நல்லா வதக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கவுச்சி வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியையும் பச்சை மிளகாவும் சேர்த்து அதுக்கப்புறம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி போகிறனால உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும் குருமாவில். நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சமாளிக்கலாம். ஒரு 50 கிராம் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். புளிப்பு வந்து நார்மலாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட மல்லியும் புதினாவும் ஒரு கையளவு போட்டு அது கூட சேர்த்து வதக்கி விடணும். இது எல்லாமே நம்ம ஹைலே வச்சு செய்யலாம். ஏன்னா நம்ம பக்கத்துல இருந்து அடிக்கடி வதக்கி விடுறதுனால அடியும் பிடிக்காது, நம்மளுக்கு குருமாவும் நல்லா வதங்கி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா தூளாக சேர்த்துக்கிடுவோம். சிக்கன் மசாலா வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நம்ம மஞ்சத்தூள் முதல்ல சேர்த்துட்டோம். காரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நான் பரோட்டாவுக்கு செய்கிறதுனால மிளகாத்தூள் சேர்க்கல. அது கூடவே கறி மசாலாத்தூள் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்ததுனால ஹைலே வச்சு நல்லா கலந்து விடலாம். நீங்கள் சாப்பாட்டுக்கு செய்கிறதா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நார்மல் காரம் சாப்பிட்றவங்களுக்கு இது கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் 1 டீஸ்பூன் மட்டும் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவுடைய பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துருவோம். அதில் வந்து மட்டன்னா நம்ம 4 விசில் அல்லது 3 விசில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிழங்கு சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ சிக்கன்றதுனால சிக்கனோட சேர்ந்து நம்ம சேர்த்து வேக வைக்கும் போது ஒரே விசிலே நமக்கு வெந்து வந்துடும். சிக்கனோட சமைக்கும் போது கிழங்கு வந்து இப்போயே சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கிழங்கும் கறியும் தெரியணும். அப்போ தான் நமக்கு வந்து குருமா வந்து திக்காக கிடைக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப தண்ணி ஆயிர மாதிரி இருக்கும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு விசில் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். கரெக்டாக இருக்கும் நமக்கு வெந்து வந்து. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கூட கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரேடியாக மொத்தமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தம்மில் இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வந்து ரெடியாக வந்துருச்சான்னு பார்ப்போம். மாவு வந்து நல்லா சூப்பராக வந்து ரெடியாகி வந்திருக்கு. முன்னாடி நம்ம மூடி வைக்கும் போது எப்படி இருந்துச்சுன்னு இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம உருண்டை போட்டுக்கிறணும். இந்த அளவுக்கு உருண்டை போட்டால் கரெக்டாக இருக்கும் நம்ம ஒரு பரோட்டா செய்யறதுக்கு.
எல்லாத்தையும் இது மாதிரி போட்டு வச்சுட்டா உங்களுக்கு வந்து ஈஸியாக திரட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு வச்சுட்டேன். இப்போ இது மேலே வந்து எண்ணெய் ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குருமா ரெடி பண்ணிவிட்டு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தான் அடிக்கடி பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க போல இருக்குது. ஆனால் ஆயில் ஊற்ற ஊற்ற தான் அந்த பரோட்டா வந்து நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நமக்கு சாஃப்டாகவும் வரும். அதனால அடிக்கடி செய்யாட்டியும் நம்ம எப்பாச்சும் ஒரு தடவை இது மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, இது மாதிரி ஹெவியான ஐட்டம்லாம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றது நைட்டில் சாப்பிட்றதும் நல்லதில்லை. நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு தான் இது மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு நாளைக்கு மத்தியானம் நம்ம செஞ்சோம்னா பசங்களும் விரும்பி சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுனால இப்போ மூடி வச்சுட்டு நம்ம தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கிடுவோம். அரை மூடி தேங்காய் எடுத்து நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம குருமா ரெடியாகி வந்துருச்சு. தேங்காயில் வந்து நான் முந்திரி பாதாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. நீங்கள் இதே மாதிரி இந்த ஸ்டைலில் நீங்கள் வச்சுட்டு வெறும் தேங்காய் மட்டும் நீங்கள் அரைச்சி ஊற்றினாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் வெந்துச்சான்னு பார்த்துருவோம். அது மாதிரி நம்ம போட்ட அந்த கிழங்கும் வெந்துச்சான்னு பார்த்துருவோம். ரெண்டுமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. நீங்கள் இதே ஸ்டைலில் வச்சு இட்லி பூரி எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி கீ ரைஸோட ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தேங்காவோட நான் கசகசா கூட சேர்க்கலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி சேர்க்குறேன். அதெல்லாம் சேர்த்தோம்னா உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு நினப்பு இருக்கலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து தெகட்ட ஆரம்பிச்சிடும், ரொம்ப சாப்பிட முடியாது. ஏற்கனவே ஆயில் நிறையா ஊற்றி பரோட்டா வேறு செய்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஹெவியாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேங்காய் மட்டும் தான் ஊற்றுறேன். நீங்கள் இப்படியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆயிலாம் பிரிஞ்சு வந்து நம்ம குருமா ரெடி ஆயிரும். கடைசியாக ஒரு கைப்பிடி மல்லி இலையும் புதினாலையும் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். அதனால கொஞ்சம் இறக்கும் போது தண்ணி மாதிரி இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, சாப்பிடும் போது கரெக்டாக வந்துடும். நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு கடைசியாக மல்லி இலையும் புதினாலையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு நீங்கள் அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சிங்கன்னா நம்ம ஊற்றுற நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம சாப்பிடும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவெல்லாம் தேய்ச்சி நம்ம சுட்டு எடுத்துடலாம். பரோட்டாவில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து லேயர் பரோட்டா. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் லேயர் லேயராக நல்லாயிருக்கும். கிளி பரோட்டா, பன் பரோட்டா, வீச்சு பரோட்டான்னு நிறைய வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து தேய்ப்பாங்க. இப்போ மாவு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு இது மாதிரி அகலமாக கட்டை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கவுண்டர் டாப் மேலே சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு வந்து பரோட்டாவுடைய மாவு வந்து கண்ணாடி மாதிரி லேசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ஒரு இடத்துல கல் மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும், எல்லா பக்கமும் ஈவனாக. இந்த கட்டை ஃபுல்லாகவே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சா இது மாதிரி நமக்கு லேசாக தேய்க்க வரும். உங்களுக்கு இது மாதிரி கட்டை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கவுண்டர் டாப் மேலே சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா அதில் எண்ணெய் ஊற்றிங்கன்னா நல்லா ஈஸியாக நமக்கு தேய்க்க வந்துடும். அதுவும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து டீப்பாய் வந்து எடுத்துக்கலாம். அது இருந்தால் நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி கண்ணாடி மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நைஃப் வச்சு இது மாதிரி லைன் போட்டோம்னா நமக்கு லேயர் பரோட்டா வந்து ரொம்ப வந்து ஈஸியாக செஞ்சிட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் லேயர் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மாவு வந்து தூவிக்கோங்க.
தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் மாவு தூவிட்டோம்னா உங்களுக்கு வந்து லேயர் லேயராக நல்லா ஒட்டாமல் வரும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்னு நினைக்கிறேன். நம்ம லைன்லாம் கரெக்டாக போட்டதுனால நமக்கு வந்து தேய்ச்சி போடும் போது நமக்கு சூப்பராக நல்லா ஒட்டாமல் லேயர் பரோட்டா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் சொல்லியிருக்க இந்த ஸ்டெப்பெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் புதுசாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு 100% வந்து நல்லாவே வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சது எல்லாத்தையும் மெதுவாக எடுத்துட்டு இதே மாதிரி சுற்றி அந்த கார்னரை வந்து சென்டரில் வச்சு ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி நான் தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து பரோட்டா செய்ய வேண்டியதான். மறுபடியும் பரோட்டா தைக்கிற கட்டையில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம உருட்டுக்கட்டையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டு போட்டுற வேண்டியதான். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக தான் நம்ம தேய்க்கணும். முடிஞ்சால் கையினால கூட நம்ம அழுத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி உருட்டுக்கட்டையில் ரெண்டு பக்கமும் லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம தோசைக்கல்லை வச்சு சுட்டு எடுத்துட வேண்டியதான். அது மாதிரி தோசைக்கல்லையுமே நீங்கள் ஹையில் வச்சு செய்யக்கூடாது. அடுப்பை வந்து மீடியமாக வைக்கணும், அதுக்கப்புறம் லோவாக வைக்கணும். இதே மாதிரி நீங்கள் வந்து மாற்றி மாற்றி செய்யணும். அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ள வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு டேஸ்ட்டாக வரும். தேய்க்கிறதுல மட்டும் இல்லை, நம்ம மாவு பண்ணிடுறது இல்லை, சுடுறதுலேயும் நமக்கு டேஸ்ட்டாக வர்றது இருக்குது. அது மாதிரி கருகிரும் கூடாது. ஹையில் வச்சு பொன்னரமாக சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு சுட்டது எல்லாமே லேயர் லேயராக நல்லா பிரிஞ்சு வந்துடும். சுடும் போதும் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். ஊற்றி சுட்டாதான் நமக்கு வந்து இது மாதிரி பூ மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக பரோட்டா வந்து கிடைக்கும். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், நல்லா சாஃப்டாக தொடும்போதே நமக்கு பொல பொலன்னு உதிருது. அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது பரோட்டா வந்து. நம்ம டேஸ்ட்டாக செஞ்ச சிக்கன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை சாப்பிட்றாங்கன்னு சொல்லி நீங்கள் கணக்கு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டின்னருக்கு செய்யாமல் நீங்கள் லஞ்சுக்கே செய்யலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் இது மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து திருப்தியாக சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் திருப்தியாக சாப்பிட சொல்லலாம். பிடிச்ச